ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் பரிபூர்ண அனுகிரகமும் ஆசிர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பேரரசர் பலிக்கு நித்திய புகழை கொடுத்த அவரது உன்னத குணங்கள் என்ன? ஓணம் பண்டிகையை நாம் கொண்டாடும் போது பகவான் அன்புடன் நமக்கு நினைவூட்டுகிறார். உங்கள் தியாகத்திற்கு யாராவது குறுக்கே வந்தால் அவர் யாராக இருந்தாலும் நீங்கள் அவரை மறுக்க வேண்டும். வாமனர் யக்ஞசாலைக்குள் நுழைவதை பேரரசர் பலி கவனித்தார். அவரை வரவேற்று மரியாதையுடன் ஒரு இருக்கையை வழங்கி, சுவாமி, நான் நிறைவேற்றக்கூடிய உங்கள் விருப்பம் என்ன என்று வாமனரிடம் பலி கேட்டார். பதிலளித்தார், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், எனக்கு மூன்று படி நிலம் மட்டுமே வேண்டும் என்றார். பேரரசர் பலி, இது என்ன? வேறு யாராவது உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மூன்று படி நிலத்திற்காக நீங்கள் இவ்வளவு தூரம் வர வேண்டுமா என்றார். வாமனர், உங்களிடமிருந்து எனக்கு மூன்று படி நிலம் மட்டுமே வேண்டும் என்றார். பின்னால் நின்றிருந்த பலியின் குரு சுக்ராச்சாரியார், ஓ ராஜா, அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவரது கோரிக்கையை நிறைவேற்றி தவறு செய்யாதீர்கள் என்று எச்சரித்தார். பின்னர் பலி, ஒருவரின் வாக்குறுதியை மீறுவதை விட பெரிய தவறு இருக்கிறதா? நான் ஏற்கனவே அவருக்கு என் வார்த்தையை கொடுத்துவிட்டேன். என் குருவை கூட நான் மீற முடியும், ஆனால் நான் என் வாக்குறுதியை மீற முடியாது என்று கூறினார். அதன்படி பேரரசர் பலி வாமனருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். அவர் சத்தியத்தின் உருவகம். அவர் எனது வார்த்தையை ஒருபோதும் மீறாதவர். அதனால்தான் கேரள மக்கள் அவரது நினைவை தங்கள் இதயத்தில் பதித்து ஒவ்வொரு ஆண்டும் ஓணம் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. இறைவன் எதிர்பார்க்கும் வரி பலி பக்தி மற்றும் இதய தூய்மை, இதுவே ஓணத்தின் செய்தியின் சாராம்சம் என்கிறார் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.